இரண்டாம் உலக தமிழ் செம்மொழி மாநாடு 2025 ஜூன் மாதம் சென்னையில் சிறப்பான முறையில் நடத்தப்படும் என்று முதலமைச்சர் MK Stalin அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். வணக்கம் தீபா, கூடுதல் விவரம் என்ன?
இரண்டாம் உலக தமிழ் செம்மொழி மாநாடு 2025 ஜூன் மாதம் சென்னையில் சிறப்பான முறையில் நடத்தப்படும் என முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இயற்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்ற முத்தமிழுடன் இன்று கணினி தமிழும் இணைந்து நற்றமிழாக சிறப்புடன் திகழ்கிறது. இந்த அடிப்படையில் பார்த்தீர்கள் என்றால் தற்போது இரண்டாம் உலக தமிழ் செம்மொழி மாநாடு 2025 ஜூன் மாதம் சென்னையில் சிறப்பாக கொண்டாடப்படும் என முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். தமிழை உயர்தனி செம்மொழி என்று முதன் முதலில் முன்மொழிந்தவர் முத்தமிழறிஞர், அதாவது தமிழறிஞர் பரிதிமாற் கலைஞர் ஆவார். வளம் பெற்ற நாம் தமிழுக்கு செம்மொழி தகுதி பெற்றது தமிழர்களின் நூற்றாண்டு கனவை நனவாக்கியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்றும், கழக அரசு பொறுப்பேற்ற கடந்த 3 ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசு தனிப்பெரும் நிலையில் தகுதி வாய்ந்த தமிழறிஞர்களுக்கு பல்வேறு விருதுகளை வழங்குவதோடு நாடறிந்த தமிழறிஞர்களின் நூல்களை நாட்டுடைமையாக்குவதும் பண்டைய தமிழர் பண்பாட்டையும் பழங்கால தமிழர்களின் எழுத்தறிவு, நாகரீக வாழ்வு முறைமைகளை நுண்மையோடு பறைசாற்றும் வகையில் கீழடி அருங்காட்சியகத்தை அமைத்து அதன் தொடர்ச்சியாக பெருமை அருங்காட்சியகத்தையும் அமைத்து வருவது தமிழ் பண்பாட்டின் மணிமகுடமாகும் என்று முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இந்த அடிப்படையில் தற்போது உலகமெங்கும் வாழும் தமிழர்களை ஒருங்கிணைக்கும் விதமாக அவர்களின் பங்களிப்பை அங்கீகரிக்கும் விதமாக அயலக தமிழர் தினமான ஜனவரி 12ஆம் நாளில் தமிழ் வெல்லும் எனும் கரும்பொருளை மையமாக 2024ஆம் ஆண்டு அயலக தமிழர் மாநாட்டினை வெற்றியோடு நடத்தியதும் பார்ப்போற்றும் வகையில் பன்னாட்டு புத்தக கண்காட்சி நடத்தியதும் தமிழ் வழியில் படித்த மாணவர்களுக்கு அரசு பணியில் முன்னுரிமை வழங்குவதும் திருக்கோயில்களில் தமிழ் வழிபாட்டினை முன்னிறுத்துவதும் ஆக சிறந்த பல்வேறு வழி தமிழ் பணிகளை ஆற்றி வருகிறோம். இந்த அடிப்படையில் இன்ப தமிழ் எங்கும் உயிருக்கு நேரு என்பார் பாவேந்தர். நம் உயிருக்கு இணையான தமிழுக்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையில் இரண்டாம் உலக தமிழ் செம்மொழி மாநாடு சென்னையில் வரும் 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் 5 நாட்கள் சீரோடும் சிறப்போடும் சிந்தனை செயலாத்திறனோடு மாபெரும் அளவில் நடைபெறும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்ற பாவேந்தரை நம் உயிருக்கு இணையான தமிழுக்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையில் வருகின்ற சென்னையில் வருகின்ற 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் 5 நாட்கள் சீரோடு சிறப்போடும் மாபெரும் அளவில் இந்த மாபெரும் விழாவாக நடைபெறும் என முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி தீபா.